உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் 3 மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து 2 கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்ரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்ர பயிற்சியை சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் 28 வரை கிட்டத்தட்ட 130 நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் 28னா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் 1 வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரும்? 6 7 கூடியவர் 8ஆம் இடத்திலிருந்து மறைந்து அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும் என்பதாக ரொம்ப பாடாப்படுத்தினார் இந்த சனி பகவான். அஷ்டம சனியில என்ன நடக்கும்னா, சும்மாவே நம்ம மேல கேஸ் போட்டுட்டே இருப்பாங்க. அஷ்டம சனியில கம்பெனியில சும்மாவே ஏதாவதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. சார் இந்த வேலையெல்லாம் நமக்கு வேணாம் சார்னு நீங்க சொல்லுவீங்க. மேனேஜர் என்ன நினச்சிக்குவாருன்னா, இந்த வேலை நமக்கு வேண்டாம்னு நினச்சிக்குவார். ஓஹோ உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல போல இருக்குன்னு உங்க வேலையை மாத்திடுவார். நம்ம கம்பெனிக்கு இந்த வேலை வேண்டான்னு சொன்னேன், ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்ட, எனக்கு இந்த வேலை வேணான்னு நான் சொன்னதாக நினச்சிக்கிட்டேன். அது போன்ற விஷயங்கள்லாம் அஷ்டம சனியில் நடக்கும். எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இதெல்லாம் தான் உங்களை அஷ்டம சனி படுத்துச்சு. அஷ்டம சனிங்கிறது ஒருத்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில நீங்க இன்னொருத்தரோட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, இவன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில அவன்கிட்ட சண்டை போட்டுருப்பீங்க. அல்லது என்ன பண்ணியிருப்பீங்க, இந்த அஷ்டம சனியில் தேவையில்லாத விஷயங்களில் தலையை கொடுத்து விமர்சனம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. இப்போ அது வக்கரமாகும் பொழுது அதுவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த கம்பெனியில் ஒரு வேகன்சி எடுப்பாங்க, குவாலிட்டி கண்ட்ரோல், இதே நான் சொன்ன அதே தரப்பிரிவுக்கு ஒரு தலைவர், யார் உற்பத்தி தலைவர், தர டீம் லீடர் செலக்ட் பண்ணுறாங்க. அப்போ யாரை செலக்ட் பண்ணுவாங்க? முதல்ல உங்களை தான் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ஆள் அன்னைக்கு குவாலிட்டிக்காக எதிர்த்து நிற்கிறது நான் தெரிஞ்சு என்ன திட்டு திட்டினா இவன் குவாலிட்டிக்காக உயிரே கொடுப்பான், இவன் தான் கரெக்டான ஆள்னு சொல்லி உங்களை கொடுப்பாங்க. இது சாதாரணமாக ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் சண்டை போட்டு கத்துனதனுடைய விளைவு அன்னைக்கு நடந்த நெகட்டிவ் இஷ்யூ இன்னைக்கு அது ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக மாறிடுச்சு. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா சார்? நீங்கள் முற்றிலும் வளைந்து கொடுக்கவே மாட்டீங்க, நேர்மையின் சிகரம் நீங்கள், இந்த மாதிரிலாம் சொல்லி உங்களுக்கு அந்த போஸ்டிங்காக மாறிடும். இதுதான் சனி நினைத்தால் கெடுக்கவும் முடியும், சனி நினைத்தால் கெடுத்ததை அடிப்படையாக கொடுக்கவும் முடியும். அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி நினைச்சா என்ன வேணா பண்ணுவார். எந்த ஒரு ஜாபை வந்து ப்ராப்ளமாகி கெடுத்தாரோ அதே ஜாபை ஓகே பண்ணி சரி பண்ணுறார், ஓகே பண்ணி சரி பண்ணுறார். அதான் அந்த சனி பகவானுடைய வேலை. 6 8 6 கூடியன் வக்கரம் சார். ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி சனி. அவர் வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை வக்கரம் பெறுகிறது. அப்போ வியாதி இல்லாத ஒரு சூழ்நிலை என்பது உருவாகிறது. ரணம் காயம் இல்லாத சூழ்நிலை, ருணம் கடன் இல்லாத சூழ்நிலை என்பது உருவாகிறது. சில பேர் விவசாய கடன்லாம் வாங்கியிருப்பாங்க, ஊரில் நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. திடீர்னு கவர்மெண்ட் ஒரு அறிக்கை விடும், கடன்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு. அப்பா சந்தோஷம்டா சாமி, 2 லட்சம் தள்ளுபடி போன்றவையெல்லாம் நடக்கும் சார். நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு சார். எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய பேங்க்கெல்லாம் இருந்திருக்கு. அந்த பேங்க்லாம் திவால்னு அவனே அனௌன்ஸ் பண்ணி போயிருக்கான். ஒரு 50 லட்சம் ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தான் சார், அந்த பேங்க்கு திவால் ஆயிடுச்சு. சந்தோஷம், அந்த 50 லட்சம் கட்ட தேவையில்லை, அவ்வளோதான் சுவாஹா. சில நேரங்களிலே நமக்கு கெடுதல் நடந்தால் கூட அது நமக்கு நன்மையை தரும். கெட்டதுலேயும் ஒரு நன்மை இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த கதையை. ஒரு 5 மாதம் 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 10,000 சேர்த்து கூட எங்கேயாவது போய் பிச்சை எடுத்து கூட அந்த காசு சம்பாதிச்சிக்கலாம், அது ஒரு விஷயம் இல்லை. அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்த பணிவு, அந்த கண்ணில் அந்த பணிவு, எப்படியாவது அந்த காசை வசூல் பண்ணி கொடுங்க. என் மனைவி என் கண்ணு முன்னாடி கையை கட்டி நிற்கிறா சார். காண கிடைக்காத ஒரு காட்சி.
அந்த ஒரு 10 நிமிஷம் நான் உண்மையிலேயே வாழ்க்கையை வாழ்ந்தேன். அது எப்படி நீ கொடுப்ப, அது எப்படி நீ கடனை கொடுப்ப, ஆள் தெரியாத ஆளுனா கொடுப்பியா, அறிவு கட்ட முண்டம் அப்படிங்கிறேன். அது கேட்டு கம்முன்னு இருக்கா சார். ஏன்னா பண்ணது தப்பு இல்லை. ஒரு நாளைக்கு 100 அறிவு கட்ட முண்டம் நான் திட்டு வாங்குறேன், அது வேற விஷயம். ஆனா எனக்குன்னு ஒரு டேர்ம் கடவுள் கொடுத்தானா இல்லையா? அப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கெட்டதுலேயே ஒரு நன்மை என்ன அப்படின்னா, அஷ்டம சனியாக வந்தவன் வக்கரம் பெற்று அந்த துயரத்தெல்லாம் சரி பண்ணிடுறான். யார் உங்க எதிரியோ அந்த எதிரியை உங்கள்கிட்ட வந்து, எப்பா உனக்கு எனக்கு எந்த போக்குவரத்தும் இல்லைப்பா, இனிமே நீ அந்த கடையில் இதை விற்றுக்க, நான் இதை விற்றுக்கிறேன், என்ன நான் சுண்டல் விற்றுக்கிறேன், நீ பஜ்ஜி போண்டா போட்டுக்கோ, உன் கிளைண்ட் உனக்கு, என் கிளைண்ட் எனக்கு என்று மாறிவிடும். அதுதான் சனி கொடுக்குற ஸ்டண்ட்டு. எதிரிகள் முன்னாடி ஒரு ஸ்டண்ட் பண்ணுவார் சார் சனி. தொட்டுப்பார், என்ன தொட்டுப்பாருங்கிற மாதிரி. அப்போ என்ன நடக்கிறது என்று பார்த்தோமே ஆனால், இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட சனியாக மாறுகிறது. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டில் விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே கோயில் ஸ்ரீமடம் மட்டும்தான். தினசரி மிக பிரம்மாண்டமான யாகங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் நடக்கிறது. டெய்லி நடக்குது சார். இது வரைக்கும் எத்தனையோ 4000 5000 ஹோம் பண்ணிட்டோம். தினசரி நடக்கின்றது. வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கீழே போட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி விஷ்ணு மாயாவை தேடி இனி கேரளாவே போக தேவையில்லை, நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வாங்க, சென்னை போரூருக்கு வாங்க, விஷ்ணு மாயாவை தரிசனம் பண்ணுங்க. யார் யாரோ என்னென்னமோ சொல்லலாம். வேதோத்தவமான தினசரி பூஜை பண்ற ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இங்க அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா எழுந்தருளுகிறார். உடனே பாருங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.